வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் thug Life படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சோசியல் மீடியா ஃபுல்லாக போட்டு பொழந்துட்டுருக்கானுங்க. நானும் போட்டு பொழக்கிறதுக்கு வரல, நான் ஃபேமிலியோட போயிருந்தேன். எனக்கு என்ன ஃபீல் ஆச்சு, என் ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன ஃபீல் பண்ணாங்கன்றத இந்த வீடியோவில் சொல்லலான்றதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thug Life நம்ம கமல் சாரோட படம், மணி சார் டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்றதுனால ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. நாயகனுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணுறாங்க, அதனால் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அதுவும் இல்லாமல் கமல் சாரோட ஸ்கிரிப்டு, அவர் வச்சுருந்த கதை அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதனால் எனக்கு ரொம்ப, நான் இது வரைக்கும் மணிரத்னம் அவர்களோட படத்தை தேட்டரில் பார்த்ததில்லை. ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக போகும் அப்படின்றதுனால நான் தேட்டரில் பார்த்ததில்லை. இதான் ஃபஸ்ட் டைம் நாயகனுக்கு அப்புறம் வர்றது. கமல் அவர்களோட கதையெல்லாம், கதைக்களம், அவரோட ஸ்கிரிப்டெல்லாம் வந்து பார்த்துருப்பேன். அவர் கமல் சாரோட படங்கள் எல்லாத்தையும் விரும்பி பார்ப்பேன். சரி, அவரோட ஸ்கிரிப்டுன்றதுனால நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த படத்துக்கு போனேன்.
என்ன சிரிக்கிற?
கிட்டத்தட்ட 10 பேர் போனோம் எங்கள் வீட்டிலேருந்து. 10 டிக்கெட்டு வச்சு பாருங்கள், 210 ரூபா கொடுத்து ஒரு டிக்கெட் எடுக்கிறேன். 10 டிக்கெட்டு 2000 ரூபாய்க்கு மேலே வருது. போயிட்டு ஏன்டா போனோன்ற அளவுக்கு ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு படம். படத்தில் பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. அது கேங்ஸ்டர் படம்னு சொல்கிறாங்க. கேங்ஸ்டர் படம் தான் சொல்லி ப்ரமோட் பண்ணாங்க. ஆனால் கேங்ஸ்டர் படம் மாதிரியே தெரில. அது ஒரு படத்துக்கு போகிறோன்னா ஒரு 4-5 இடத்துலையாச்சும், அட்லீஸ்ட் ஒரு 4-5 இடத்துலையாச்சும் ஒரு தேட்டர் மொமெண்ட்டுன்னு கூஸ் பம்ப்ஸாக இருக்கணும். அப்படி எதிர்பார்த்து தான் போனேன். எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு ச்சே காசு வேஸ்ட்டாக போயிடுச்சுடான்ற வருத்தம் இருந்தது. அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு இடத்துல கூட ஒரு கூஸ் பம்ப் சீன் எதுவுமே இல்லை. பாட்டெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஜிங்சாம் பாட்டெல்லாம் வந்து அது நல்லா இருந்துச்சு. கொடுத்த காசுக்கு அது மட்டும் போதுமாடான்னா அதுக்காகவா போகிறேன், அதை நான் யூடியூப்ல வந்துருமே, யூடியூப்லேயே பார்த்துருவேனே. ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. தேட்டருக்கு இத்தனைக்கும் 3வது நாள் பார்க்குறேன். ஞாயிற்றுக்கிழமை தான் போகிறேன் நான். ஞாயிற்றுக்கிழமை போகிறேன், 12:30 மணி ஷோ போகிறேன். ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக இருக்கும் தேட்டரு. நாங்கள் போகிறோம், பாதி தேட்டர் தான் ஃபுல்லாக இருக்குது. முன்னாடிலாம் சீட்லாம் காலியாக இருக்குது. எங்கள் லைன்லேயே நாங்கள் மட்டும்தான் உட்காந்துட்டு இருக்கிறோம். இப்போ எங்கள் லைனில் 15 சென்டரில் போட்டிருந்தேன், 15 சீட்டு, 10 சீட்டில் நாங்கள் உட்காந்துக்கிறோம். அந்த லைனும் காலியாக இருக்குது, இந்த லைனும் காலியாக இருக்குது. யாருமே இல்லை தேட்டரில். காசு வேஸ்ட் பண்ண வேணாம்னு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்குது. எங்கன்னா விற்றுட்டு இருப்பாங்களா என்னன்னு தெரில, ஆளே இல்லை. எங்கள் வீட்டில் லேடிஸ்லாம் வந்திருந்தாங்களா, அவங்களுக்குலாம் சுத்தமாக புரியல, எதை நோக்கி படம் போகுது, என்ன இது அப்படின்னு ஒன்றுமே புரியல. இந்த த்ரிஷா கமல் அவர்களோட லவ் சீனு இதெல்லாம் வந்து பார்க்கும்போது என்னடா இது அப்படின்ற மாதிரி இருந்தது. அவருக்கு விக்ரம் படம்லாம் எப்போ இப்போ அவர் விக்ரமும் அத்தனைக்கும் கமல் சாரோட ஸ்கிரிப்ட் தான், அவரோட கதை தான், அவர் வச்சிருந்த கதை தான் விக்ரம்ன்றது. அதை வந்து லோகேஷ் கேட்டு இதை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த கதையை எடுத்து, அவர் லோகேஷ் வந்து வேற கதை சொல்ல போய் கமல் சார்கிட்ட இப்படி ஒரு கதை இருக்குன்னு தெரிஞ்சு இந்த கதையை நான் பண்ணுறேன் அப்படின்னு அவர் எடுத்து பண்ணது தான் விக்ரம். நான் இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் எல்லாருக்கும் டிக்கெட் போட்டிருந்தேன். நோட்டிட்டு போயிடுச்சு தம்பின்ற மாதிரி ஆயிடுச்சு.
என்னமோ சில்வர் ஜூப்ளி ஒரே அடியில் நொட்டின்னு
நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். சரி, 30 வருஷம் கழிச்சு பண்ணுறாங்க. அவரும் வந்து எல்லா இன்டர்வியூலையும் வந்து ஏன் இது இவ்வளோ நாள் கமல் சார்கிட்டையும் மணி சார்கிட்டையும் கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ நாள் படம் பண்ணல, இத்தனை வருஷமாக படம் பண்ணலன்னா, இது நாயகனை தாண்டி ஒரு நல்ல ஸ்கிரிப்டு வேணும், நாயகனை தாண்டி நாங்கள் பண்ணணும், அதுக்காக ஸ்கிரிப்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க ரெண்டு மூணு இன்டர்வியூவில். அதை தாண்டிய ஸ்கிரிப்டாக இது ஏன் இவ்வளோ வீக்காக எழுதியிருக்காங்க? அவர் வந்து கொலை பண்ணுற சீனு சரி ஓகே, ஒரு அதுக்கப்புறமாச்சு கொஞ்சம் ஒரு நம்பகத்தன்மையோட ஒரு எப்படி சொல்கிறது நம்ப வைக்கிற மாரி எடுத்துருக்கலாம். எதுவுமே அதுக்கப்புறம் வர சீன் எதுவுமே நம்புற மாதிரியே இல்லை. அவர் விழுற சீனே சொல்லலாமான்னு தெரியலையே. ஒரு சீனில் வந்து அவரை கொன்றுவாங்க கமல் சாரை. இங்கே ஒரு பெரிய பள்ளத்தில் விழுவார், மரத்தெல்லாம் அடிபட்டு, ஆனால் ஒரு எலும்பு கூட உடையாது, அழகாக எழுந்து நடந்து போவார். அது ஓடி நிற்குதுப்பா, அது போய் நிற்குது. முன்னாடி ஒரு 4-5 காலேஜ் பசங்க உட்காந்துக்கிறானுங்க. அவனுங்க தலை விடுதலை பாராடா அப்படின்னு பாட ஆரம்பிச்சிட்டானுங்க. ஃபுல்லாக அவனுக்கு முன்னாடி உட்காந்து காமெடி, அவனுக்கு காமெடிக்கு தான் சிரிச்சுன்னு இருந்தேன் நான். முன்னாடி உட்காந்து ஃபுல்லாக கலாய்ச்சின்னு இருக்கிறானுங்க அந்த படத்தை. வச்சுட்டு தானேங்க விடுங்க. நம்மளுக்கு எனக்கு என்னென்ன வருத்தம் ஆயிடுச்சுன்னா 2000 ரூபாய் வேஸ்ட்டாக போச்சு. இவங்களை நம்பி நம்ம வந்தோமே படத்துக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து மணி சாரோட படத்துக்கு வரேன் தேட்டருக்கு, ஏண்டா போகணுன்ற மாதிரி ஆயிடுச்சு. நான் வந்து சரி ஒருவேளை ஸ்லோவாக தான் போவோம், அதுலேயே வந்து மணி சார் மணிரத்னம் படம் அவர்களோட படம்னாலே கொஞ்சம் ஸ்லோவாக தான் போவோம். சரி அதை நான் மைண்ட் செட் முன்னாடி பண்ணிட்டேன், எப்படியும் படம் ஸ்லோவாக தான் போவோம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் பண்ணி தான் போனேன். சரி அட்லீஸ்ட் அப்படியாச்சும் ஒரு கதையாக கொண்டு போய் ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட கொண்டு போயிருக்கலாம். ஆனால் எல்லாமே நான் முன்னாடியே யோசிச்சு வச்சிட்டேன், இதுதான் நடக்க போகுது, அதேமாதிரி நடக்குது. எதை சொல்கிறது, நான் முன்னாடியே யோசிச்சு ரொம்ப பழைய ஸ்கிரிப்டு, ரொம்ப பழைய கதை, எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை, இதை எப்படி 30 வருஷமா இதை வந்து இதை எப்படி கமல் சார் எடுத்துருந்தார், அவர் எப்பவுமே டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிற ஆள், எப்படி இதை எடுத்தாரு, அதை எப்படி மணி சார் டைரக்ட் பண்ணாரு, அவங்களுக்குள்ளேயே போட்டு பார்த்துருப்பாங்களே, சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுச்சா அப்படின்னு கூட தோணுது. இப்போ அவ்வளோதானே அவங்களோட இது, சாட்டிஸ்ஃபைட் ஆயிட்டாங்களா இந்த படத்தை பார்த்து அப்படின்னு. இந்த விண்வெளி நாயகா சாங்லாம் எப்போ வரும்னு பார்த்துருந்தேன்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஃபஸ்ட்டு நான் வந்து ரிவ்யூவே பார்க்கல. எப்படின்னா வந்துருச்சு, செவி வழி செய்தி வந்துருச்சு எனக்கு. என் சுற்றி இருக்கிறவங்க பார்த்துட்டு வந்து சொல்லிட்டானுங்க படம் இப்படி தான் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. மற்றபடி நான் ரிவ்யூ எதுவுமே பார்க்கல. ஆனால் நம்ம டைரெக்டாக போய் பார்த்துடலாம், பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம், ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ரிவ்யூ எதுவுமே பார்க்கல. செவி வழி செய்திலேயே வந்து சொல்லிட்டானுங்க, ஐயோ டே எதுவுமே சொல்லாதீங்கடா, எடுத்துட்டேன்டா 10 டிக்கெட் எடுத்துட்டேன் நான். புக்கிங் போடுவாங்களா அப்பயே எடுத்துட்டேன் 10 டிக்கெட்டு. இல்லைன்னா அதுக்கப்புறம் என்ன கூட யோசிச்சு எடுத்துருப்பேன், இல்லை கேன்சல் கூட பண்ணிட்டுருப்பேன். அதனால் ஒன்றும் பண்ண போயிடல, மாட்டிக்கிறேன். தேட்டரில் உட்காந்துக்கிறேன், ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் போயிட்டே இருக்கு.
இது எதை பற்றின கதை, ரிவெஞ்ச் ஸ்டோரியா இல்லை கள்ள தொடர்பு ஸ்டோரியான்னு தெரில, அப்படி போயிட்டு இருந்துச்சு. அதை நியாயப்படுத்துகிற மாதிரி வேற நிறைய வசனங்கள் இருந்தது. அது எனக்கு சரியாகவே எனக்கு வந்து எனக்கு ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை. எனக்கு வந்து பர்சனலாக அதை ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை. இது எப்படி ஒரு கமல்ன்றவர் எப்பயுமே வந்து கொஞ்சம் முற்போக்காக யோசிக்கிறவர், அதனால கள்ள தொடர்பையும் நியாயப்படுத்துவாரா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. த்ரிஷா அவங்களுக்கு கொடுத்த கேரக்டர், ஆனால் அது அவங்க பண்ணியிருக்க வேண்டாம்னு தோணுச்சு. இந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிக்கிறது தான் நடிகையோட வேலை. இருந்தாலும் த்ரிஷாக்குன்னு வந்து ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க, ஃபேமிலி ஆடியன்ஸும் இருக்காங்க. அப்படின்னு இருக்கும்போது அவங்க இதை பண்ணியிருக்க வேணாம்னு தோணுச்சு. சரி, அதை பண்ணியிருந்தா கூட வேற ஏதாவது ஒரு நல்ல வெயிட்டான ஸ்கிரிப்டு அப்படின்னா பண்ணியிருந்தா பரவாயில்ல, இதில் போய் பண்ணிட்டாங்க, ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல் ஆயிடுச்சு. சிம்புவோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. கமல் சார் ஆக்டிங் கூட அந்த பேச்சு வழக்கு அது நல்லா இருந்துச்சு. தவிர ஆக்டிங்னு எதுவுமே இல்லை. பட் சிம்பு சாரோட ஆக்டிங் நல்லா இருந்தது. அப்புறம் வேறு என்னத்தை இதில் நான் பாசிட்டிவாக சொல்கிறது,
எதையாச்சும் சொல்லியா?
ஒரு ஒன் டைம் அதுவும் வீட்டில் ஏன்னா ஓடிடியில் வந்துச்சுன்னா நம்ம அப்படி பார்க்கலாம். எனக்கு அப்படி தான் தோணுச்சு. நான் படம் முடிஞ்சு வெளியில் வரும்போது இது நம்ம தேட்டரில் உட்காந்து பார்க்க வேண்டிய படமே கிடையாது. பொறுமையாக உட்காந்து தேட்டரில் பார்க்குற படமே கிடையாது. அந்த அந்த எனக்கு அப்படி தான் தோணுச்சு. இன்கேஸ் நம்ம வீட்லேயோ ஓடிடியில் நம்ம அழகாக வீட்டில் உட்காந்து பார்த்துருந்தோன்னா ஓரளவுக்காச்சும் நம்மளுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் நம்மளுக்கு தேட்டரில் வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக நம்மளை வந்து எக்ஸைட் பண்ணுற மாதிரியோ, எப்படி சொல்கிறது, நம்மளுக்கு புதுசாக ஏதோ ஒன்று சொல்ல போகிற மாதிரியோ, தேட்டருக்கு போனால் நம்மளை எக்ஸைட் பண்ணணும், நம்மளுக்கு வந்து புது விஷயங்களை காட்டணும். அது அதி பழசான விஷயங்களை காட்டக்கூடாது. காட்டினா நம்மளுக்கு போர் அடிச்சிடும். ஸோ எனக்கு வந்து போர் அடிச்சிச்சு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே போர் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு மியூசிக் நல்லா இருந்தது, பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் நல்லா இருந்தது. நான் சொன்னாலும் நம்மளுக்கு வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருந்தால் படம் ஓடிடுமா அப்படின்னு தான் தோணும். எல்லாமே கரெக்டாக டெக்னிக்கலாக கூட சினிமாட்டோகிராஃபிலாம் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. பட் டெக்னிக்கலாக பார்க்கும்போது படம் வந்து ஒர்த்து, டெக்னிக்கலாக வெயிட்டான படம், ஸ்கிரிப்டாக கதையாக ரொம்ப ரொம்ப வீக்கான படம். இதுதான் சொல்லணும். வேறு என்னத்த சொல்கிறது. நான் வந்து விக்ரம் மாதிரியே எதிர்பார்த்து போனேன். விக்ரம் கூட கமல் சாரோட ஸ்கிரிப்ட் தானே, சூப்பராக இருந்துச்சு. சரி அந்த மாதிரி இருக்கும், செம்மையாக இருக்கும், 30 வருஷம் கழிச்சு வந்திருக்காங்க, செம்மையாக இருக்கும் அப்படின்னு நினச்சின்னு போனேன். கடைசியில் இப்படி ஆகும்னு நினைக்கல. வேறு எங்கன்னா பக்கத்தில் சின்ன தேட்டரில் கூட போட்டுருக்கலாம். அதுவும் 10 டிக்கெட் போட்டது கூட ரொம்ப வருத்தமாயிடுச்சு. வெளில வரும்போது எல்லாரும் என்னை பார்த்து ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் போச்சா போச்சான்னு சிரிக்கிறாங்க. பேசாமல் மாமன் எடுத்துருக்கலாம் போல. கடைசியில் எனக்கு அப்படிதான் தோணுச்சு, பேசாமல் மாமன் எடுத்துருக்கலாம் போலது அப்படின்னு தோணுச்சு. எதுக்கு தான் அந்த விண்வெளி நாயகன் சாங்? யாருக்காச்சும் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பீங்க, யாருக்குமே இது வந்து பார்ப்பீங்கல்ல தேட்டர் படத்தை பார்த்துட்டு யாருமே அப்ஜெக்ட் பண்ணவே இல்லையா? சரி மணி சார் வச்சிட்டாரு, ஆனால் யாருமே அப்ஜெக்ட் பண்ணலையா? சார் இது வேணாம் சார், நல்லா இல்லை சார், இது வைக்கிற இடம் இது இல்லை சார், பிளேஸ்மெண்ட் சரியில்லை சார் அப்படின்னு கூட சொல்லலையா? எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் கடைசியில் அவர் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த டைமில் வருது அந்த பாட்டு. அப்பயே குபீர்னு சிரிப்பு வந்துச்சு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம்.
படம் போக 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 என்ன திரும்பி திரும்பி பார்க்குறாங்க எல்லாரும். நான் இப்படி பார்த்து பார்த்துட்டு குனிகிறேன், ஏன்டா எடுத்தேன்ற மாரி. டேமேஜ் பண்ணணுன்றதுக்காக சொல்ல, என்னோட பர்சனல் அனுபவம் வந்து அவ்வளோ எப்படி சொல்கிறது, நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி போன அளவுக்கு இந்த படம் எங்களை திருப்திப்படுத்தலை. ஒரு 2000 ரூபாய் 2200 ரூபா செலவு பண்ணி நான் தேட்டருக்கு போயிருக்கிறேன் என் ஃபேமிலியோட கூட்டின்னு. இதே மாதிரி தான் நான் டூரிஸ்ட் ஃபேமிலியும் போனேன். என் ஃபேமிலியோட சொல்றதா ஃபேமிலி ஆடியன்ஸ்ன்ற பாருங்க, என் ஃபேமிலியோட தான் கூட்டின்னு தேட்டருக்கு போனேன். எல்லாருமே ஹாப்பியானோம். இன்றைக்கும் அதில் லாஜிக் மிஸ்டேக்ஸ்லாம் இருந்தது, இருக்குது, லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்குது. இருந்தாலும் அந்த படம் எங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சு. திருப்தியாக ஒரு மனநிறைவோடு வெளியே வந்தோம். இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு, ஆனால் இப்படி சொதப்பி வச்சுருக்காங்க. என்ன ஆச்சுன்னு தெரில. வர வர பெரிய பெரிய டேரக்டருக்கு ஆக்டர்ஸ்லாம் என்ன ஆச்சுன்னு தெரில. சங்கர் சாரும் அப்படி தான் வந்து சொதப்பிட்டா போல, இப்போ மணிரத்னமும் போயிட்டா போல. இவங்க ரெண்டு பேரும் போனாங்க விடுங்க. கமல் சார்லாம் எப்படி என்ன மாரி ஜீனியஸ்ன்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். அவர் இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்து அவரும் பார்த்துருப்பாரு படம் முடிச்சுட்டு. அவருக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப ஓவரா, என்ன இதில் இது லாஜிக்கே இல்லையே அப்படின்ற மாதிரி எதுவுமே தோணலையா? எனக்கு அதான் இப்போ ஆச்சரியமா இருக்குது. ஸோ மொத்தத்தில் இது என்னத்தை சொல்கிறது, இது ரிவ்யூ வீடியோ மாரி இது தெரிலல்ல, ஏதோ புலம்புற வீடியோ 2000 ரூபாய் போயிடுச்சேன்ற மாதிரி புலம்புற வீடியோ மாரி ஆயிடுச்சு. உண்மையில என்ன கலாய்ச்சிட்டாங்க எங்கள் வீட்டில். அவனை இதுக்கப்புறம் நான் எடுக்க மாட்டேன். ரிவ்யூலாம் பார்த்துட்டு எந்த எக்ஸைட்மெண்ட்டும் இதுக்கு மட்டும் எந்த படத்துக்கும் கிடையாதுடா, அதுதான் முடிவு பண்ணி வச்சுக்கிறேன். ரிவ்யூ எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஃபேமிலி அடிச்சு போயிட்டு போகிற மாதிரி ஐடியா. பாருங்க, அந்த டைமும் வேஸ்ட்டு, பணமும் வேஸ்ட்டு, உங்களுக்கு திருப்தியாகவும் இல்லை அந்த படம். அப்புறம் எதுக்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதுவும் இவ்வளோ தூரம். இல்லை ஆட்டோக்கு வேறு 300 ரூபா 300 ரூபா போகிறப்போ 300 ரூபா, வரப்போ 300 ரூபா, 4 ஆட்டோ, ரொம்ப கடுப்பாயிடுச்சு. ஸோ இதான் ரிவ்யூன்னு இல்லை, என்னோடய சொந்த அனுபவம் இந்த படத்தில் எனக்கு கிடைச்சிது. அதுக்கப்புறம் கமல் சார் படமே இந்த அளவோட கமல் சாரே ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி அவரே டைரக்ட் பண்ணால் கூட எனக்கு டவுட்டாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் ரிவ்யூ பார்த்து தான் போகிற மாதிரி ஐடியா. நான் வேஸ்ட்டாக போயிடுச்சுல காசு. எல்லா படத்தையும் ரிவ்யூ பார்த்தேன், டூரிஸ்ட் ஃபேமிலி ரிவ்யூ பார்த்தேன். நான் பார்த்தேன் இதுக்கு முன்னாடி எல்லா படத்தையும் ரிவ்யூ பார்த்து தான் போனேன். ஆனால் இந்த படத்தை மட்டும் தான் ரிவ்யூ பார்க்காம போனேன். அதான் நோட்டிக்கு போயிடுச்சு. அதான் இந்த வீடியோ. வேறு என்ன சொல்கிறது, வேறு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஏமாற்றிட்டா போல மனசு. கமல் சார் நம்பி தான் போனேன் அந்த படத்துக்கு. மணிரத்னம் அவர்களை நம்பிலாம் போகல, கமல் சாரை நம்பி தான் போனேன். ஏமாற்றிட்டாரு. ஏஆர் ரகுமான் ஏமாத்தலை, அவர் கொடுத்த வேலையை பண்ணிட்டாப்பல. சிம்பு ஓகே படத்தில் ரொம்ப அவரை கொண்டாடுற அளவுக்கான ஒரு கேரக்டர் தரல, ஒரு வில்லன் மாதிரி தான் அவர். கிட்டத்தட்ட கமல் சாருக்கு வில்லன் மாதிரி தான் அப்படி தான் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. வேறு யார், அசோக் செல்வன். அவர் வந்து மணிரத்னம்ன்ற பெரிய டைரக்டரு. அவர் படத்தில் சின்ன ரோலில் தான் பரவாயில்லன்னு தான் நடிச்சிருக்கிறாரு. நம்ம அப்படி தான் எடுத்துருக்கணும். ஏன்னா இதில் இந்த கேரக்டரில் என்ன வெயிட் இருக்குது, அவர் என்ன நடிக்க போகிறார். அவர் பெரிய டேரக்டர், கமல் சாரோட ஒரு படம், ஸோ நம்ம இருக்கணுன்றதுக்காக தான் நடிச்சிருக்கிறாரு. ஆனால் அவருக்கு இருந்ததும் வேஸ்ட் தான். த்ரிஷா அவங்க கொடுத்த கேரக்டரை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க இவ்வளோ போல்டான கேரக்டர் பண்ணியும் இந்த படத்துக்கு பண்ணதுனால அது இன்னும் பெருசாக தெரியாமல் போயிடுச்சு. படம் நல்லா இருந்தால் தான் நான் பேச போகிறோம். அவங்க பண்ணுறது இவ்வளோ இப்படி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க படம் நல்லா இருந்தால் தான் அந்த கேரக்டர் பேசப்படும்.
ஸோ அவங்க கொடுத்த கேரக்டர் அவங்க கரெக்டாக பண்ணிட்டாங்க. அபிராமி ஓகே கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒய்ஃப் கேரக்டர் என்ன பண்ணணுமோ அதை பண்ணாங்க. நம்ம பெரிய தலைங்க ரெண்டு தான் கொஞ்சம் சொதப்பிச்சு. யார் கமல் சாரும் மணிரத்னம் அவர்களும் தான். என்ன ஸ்கிரிப்ட் கொடுத்துருந்தாலும் நம்ம டைரக்டர் நினச்சிருந்தா நம்ம எப்படி வேணாலும் எடுத்துருக்கலாம். ஆனால் அவர் வந்து கூட இருக்க அசிஸ்டன்ட் கூட வந்து எந்த சஜஷனும் சொல்லலையான்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அவங்க முதல்ல பார்க்கும்போதே அவங்களுக்கு எதுவுமே தப்பாக தெரியலையா, ஏன் தான் இந்த மேலே வருது படம் அப்படின்னு தான் தோணுச்சு. மொத்தத்தில் ஓவராலாக படம் எப்படி இருக்குன்னா, என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஆவரேஜுக்கும் கீழே தான் இருக்குது படம். நம்ம பொறுமையாக உட்காந்து தேட்டரில் பார்க்குறதுக்கு அந்த படத்தில் புதுசாக எதுவுமே இல்லை. அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம் தான். சில பேருக்கு படம் பிடிச்சிருக்கு. நான் ரிவ்யூ அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறமும் ரிவ்யூ பார்த்தேன், ரிவ்யூஸ்லாம் பார்த்தேன். அதில் நிறைய பேருக்கு, ஒரு சில பேருக்குலாம் பிடிச்சிருக்கு படம். ஸோ எனக்கும் என்னோடய ஃபேமிலிக்கும் இந்த படம் ஒர்க் அவுட் ஆகலை. இந்த வீடியோவில் சொல்ல வர்றது தான். உங்களுக்கு மேபி உங்களுக்கு கூட பிடிக்கலாம். பார்க்காதவங்க முடிஞ்சால் தேட்டரில் போய் பாருங்கள், சரிங்களா? இது வந்து யாரையும் பார்க்க வேணாம்னு சொல்கிறதுக்கு யாரும் உரிமை கிடையாது. அவங்க விருப்பம், என்ன எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்கிறேன், அது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம் தான். வீடியோவில் சேஃபாக எஸ்கேப் ஆகிட்டான்றாங்க அப்படி இல்லை. ஸோ அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப நேரமாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். போதும், சரிங்களா? இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம்.